நாங்கள் வந்துட்டோன்னு சொல்லு, கெத்தா சூப்பர் எயிட்டுக்கு வந்துட்டோன்னு சொல்லு, இப்படி வந்து நம்ம எல்லாருமே மாசா சொல்கிற மாதிரி தான் இன்னைக்கு மேட்ச்சில் நம்ம இந்தியா அமெரிக்காவை வீழ்த்தி சூப்பர் எயிட்டுக்கு வந்து குவாலிஃபை ஆயிட்டாங்கங்க. இன்னைக்கு இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் நடந்த மேட்ச்சில் அமெரிக்கா தான் ஃபர்ஸ்ட் பேட்டிங் வந்து பண்ணாங்க. ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி நூற்றி பத்து ரன் வந்து எடுத்திருந்தாங்கங்க. இதை வந்து பார்த்த உடனே நமக்கு என்ன தோணுச்சுன்னா, எப்பா இது கம்மியான டார்கெட் தான், இருந்தாலும் இந்த நியூயார்க் பிச்சில் என்ன நடக்குன்னே சொல்ல முடியாதுப்பா, அதனால நம்ம இந்தியா வந்து ஸ்டார்டிங்லேருந்தே நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்கணும். ஸ்டார்டிங்லலாம் வந்து விக்கெட்டை விட்டு கொடுத்தோம் கஷ்டமாக போயிடும் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருந்தோம். அதுக்கு தகுந்தாப்புல ரோஹித் சர்மா, விராட் கோலி ரெண்டு பேருமே ஓப்பனிங்கில் பட்டையை கலப்பாங்க, நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை போடுவாங்கன்னு பார்த்தா இன்னைக்கு ஜோசப் நெட்ரவல்கர் வந்து மனுஷன் வேற லெவல் பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தாருங்க. நீங்கள் மட்டும் தான் ஃபர்ஸ்ட் ஓவரில் விக்கெட் எடுப்பீங்களா, நாங்களும் தான் ஃபர்ஸ்ட் ஓவரில் விக்கெட் எடுப்போம்னு சொல்லிட்டு விராட் கோலியை வந்து ஃபர்ஸ்ட் பால்லே வந்து டக் அவுட் வந்து பண்ணிட்டாரு. சரி, இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன நினச்சிட்டு இருந்தோம்னா, விராட் கோலி ரெண்டு மூணு மேட்சாகவே வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஓப்பனிங்ல நல்லா வந்து பெர்ஃபார்ம் பண்ணுறதில்ல, அதனால விராட் கோலி போனால் கூட ரோஹித் சர்மா பண்ட்டு இவங்க ரெண்டு பேருமே நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை போடுவாங்கன்னு தான் நம்ம வந்து எதிர்பார்த்தோம். ஆனால் நெட்ரவல்கர் இருந்துட்டு அடுத்த ஓவர்லேயே நான் விக்கெட் எடுப்பேன்னு சொல்லிட்டு ரோஹித் சர்மாவே வந்து தூக்கிட்டாரு. இந்த ரெண்டு விக்கெட் போனவனே நமக்கு பக்கு பக்குன்னு வந்து ஆகிப்போச்சுங்க. ஆனால் என்னதான் ரெண்டு விக்கெட் போனாலும் பண்ட் இருக்கார்லப்பா, இவர் நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துருவாரு. ஏன்னா இந்த நியூயார்க் பிச்செல்லாம் மற்ற பேருக்கு தான் வந்து கஷ்டம், ஆனால் பண்ட்டை பொறுத்த வரைக்கும் இந்த பிச்சில் கூட பிச்சு உதறுவார், எப்படியாவது இந்த மேட்சை கடைசி வரைக்கும் நின்று ஜெயிச்சு கொடுத்துருவாரு அப்படின்னா அவர் மேலே ஒட்டுமொத்த நம்பிக்கையே வந்து வச்சுருந்தோம். ஆனால் அவரும் ஒரு கட்டத்தில் அலிகானோட பால்ல வந்து போல்ட் ஆயிட்டாருங்க. இதை வந்து பார்த்தோன்னே நமக்கு நம்பிக்கையே விட்டு போச்சு, என்னப்பா பண்ட்டும் அவுட் ஆயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிட்டு இருந்தோம். அப்போ கரெக்டாக சிவம் துபே வேற வந்தார். போன மேட்ச்ல தான் ஒன்று வந்து நல்ல பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்கல, இந்த மேட்ச்ல என்ன பண்ண போறாரோ அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் சும்மா சொல்லக்கூடாதுங்க, இன்னைக்கு சிவம் துபே, சூரியகுமார் யாதவ் ரெண்டு பேருமே நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. போன மேட்ச்ல ஒரு கேட்சை வந்து சிவம் துபே விட்டதுக்கு ரசிகர்கள் எல்லாருமே பயங்கரமா வந்து வறுத்து எடுத்துட்டாங்க. ஒரு கேட்சை விட்டதுக்கு என்ன என்ன பேச்சு பேசுனீங்க, இன்னைக்கு எப்படி விளையாடுறேன்னு மட்டும் பாருங்கன்னு சொல்லி மனுஷன் ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தாரு. அதே மாதிரி சூரியகுமார் யாதவே வந்து சும்மா சொல்லக்கூடாதுங்க, டி டுவெண்ட்டியில் என்னைக்குமே நான் தான்ப்பா கிங்கு, நான் எப்படி விளையாடுறேன்னு மட்டும் பாருங்கன்னு சொல்லி மனுஷன் சிக்ஸு ஃபோர்லாம் வந்து அடிச்சு ரெண்டு பேருமே சேர்ந்து ஈஸியாக இந்த மேட்சை வந்து வின் பண்ணி கொடுத்துட்டாங்க. இதனால இந்த மேட்சை நம்ம ரொம்ப கம்ஃபர்டபுளாக பத்தொம்போதாவது ஓவர்லேயே ஏழு விக்கெட் வித்தியாசத்தில் வந்து வின் பண்ணிட்டோம். உண்மையிலே இந்த அளவுக்கு மேட்சை கம்ஃபர்டபுளாக வின் பண்ணியிருக்கோம்னா இதுக்கு காரணம் பேட்டிங்கில் சூரியகுமார் யாதவ் கொடுத்த பெர்ஃபார்மன்ஸ் தாங்க. ஏன்னா மனுஷன் வந்து வேற லெவல் பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து ஹாஃப் செஞ்சுரி வந்து அடிச்சு அசத்தினாரு. இது மட்டும் இல்லாமல் சிவம் துபேவும் சூரியகுமார் யாதவ் கூட நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை போட்டனால தான் இந்த மேட்சை வந்து இவ்வளோ ஈஸியாக வந்து வின் பண்ண முடிஞ்சுச்சு. இவங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் சொதப்பியிருந்தா கூட இந்த மேட்ச் ஜெயிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக வந்து போயிருக்குங்க. இது மட்டும் இல்லாமல் நம்ம இந்தியா வந்து பவுலிங்லையும் நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தோம். நம்ம வந்து அமெரிக்காவை நூற்றி பத்து ரன்னுக்கே கண்ட்ரோல் பண்ணியிருக்கோம்னா இதுக்கு முக்கிய காரணம் நம்மளோட ஃபாஸ்ட் பவுலர் அர்ஷ்தீப் சிங் தாங்க. ஏன்னா மனுஷன் இன்னைக்கு ஸ்டார்டிங்லேருந்தே வேற லெவல் பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தாரு. ஃபர்ஸ்ட் ஓவர்ல ரெண்டு விக்கெட் எடுத்து அசத்தினாரு. அதுக்கப்புறம் ரெண்டு விக்கெட் எடுத்து மொத்தம் நாலு விக்கெட் எடுத்து நொறுக்கி தள்ளிட்டாரு. இது மட்டும் இல்லாமல் ஹர்திக் பாண்டியாவும் நான் மட்டும் என்ன சும்மாவா, நானும் விக்கெட் எடுப்பேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரெண்டு விக்கெட் வந்து எடுத்து அசத்தினாரு. இந்த மாதிரி ஸ்டார்டிங்ல இருந்தே நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து அடுத்தடுத்து விக்கெட்டை எடுத்தனால தான் நம்ம அமெரிக்கா வந்து நூற்றி பத்து ரன்னுக்கே கண்ட்ரோல் பண்ண முடிஞ்சுச்சு. இது மட்டும் இல்லாமல் பிச்சை ரீட் பண்ணி அதுக்கு தகுந்தாப்புல விளாண்டனாலையும் இந்த மேட்சை நம்ம கம்ஃபர்டபுளாக வந்து வின் பண்ணிட்டோம். இப்போ இந்த மேட்சை நம்ம இந்தியா வின் பண்ணது மூலமாக நம்ம வந்து சூப்பர் எயிட்டுக்கு வந்து குவாலிஃபை ஆயிட்டோங்க. இப்போ இந்த மேட்ச் முடிஞ்ச உடனே நம்ம இந்தியன் cricket ஃபேன்ஸ் எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக வந்திருக்கோம். ஏன்னா நம்ம நியூயார்க்கில் விளையாடுற கடைசி மேட்ச் வந்து இதுதான். இது வரைக்கும் விளையாண்ட மேட்ச் எல்லாமே நியூயார்க்கில் தான் வந்து விளையாண்டுருக்கோம். நியூயார்க்கில் நடக்கிற மேட்ச் எல்லாமே லோ ஸ்கோரிங் மேட்சாக வந்து இருந்தனால நம்ம இந்தியன் cricket ஃபேன்ஸ் எல்லாருமே நொந்து போயிட்டாங்கங்க. இப்போ இந்த மேட்ச் முடிஞ்சவுடனே எப்பா ரொம்ப சந்தோஷம்ப்பா போதும் டாட்டான்னு சொல்லிட்டு நியூயார்க் பிச்சிலேருந்து வந்து கிளம்பிட்டாங்க. இனிமேல் வரப்போகிற மேட்ச்சில் வந்து நம்ம இந்தியா என்ன மாதிரி பர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.